மூணாவது ஒரு காரியம், நான் ஏன் வேகமா சொல்றேன்னா, இதை பற்றியெல்லாம் நான் ஏற்கனவே நிறைய உங்களுக்கு பேசி இருக்கிறேன். இனி நம்ம சந்திக்கும் போது மேலதிகமான விவரங்களை ஒன்றொன்றாக நான் சொல்லுவேன். நான் கண்டுபிடிச்ச ஆவியில மூணாவது ஆவி என்னன்னு கேட்டீங்கன்னா யுத்த ஆவி, யுத்த அபிஷேகம். சண்டை போடுறதுக்குன்னு ஒரு அபிஷேகம் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? நம்ம நினைப்பீங்க, இல்ல அந்நிய பாஷை பேசுறது தான் அபிஷேகம் இருக்குது, பிசாசு துரத்தை தான் அபிஷேகம் இருக்குன்னு சொல்லுவீங்க. யுத்தம் செய்வதற்கு ஒரு அபிஷேகம் இருக்கிறது. சிம்சோன் மேல் அந்த ஆவி இறங்கின போது அவன் யுத்தம் செய்தான் என்று வேதம் சொல்லுது. ஒரு ஆவி, அது சிம்சோனுடைய உண்மையான பலம் அல்ல. நம்ம நினைக்கிறோம் சிம்சோனுடைய உண்மையான பலம் என்று நினைக்கிறோம். கர்த்தருடைய கர்த்தருடைய கட்டளையை மீறின போது அதே சிம்சோன் தான், அதே கைதான், அதே கால் தான். அவனுக்கு எதிரிகளை எதிர்க்க முடியல, யுத்தம் பண்ண முடியல. அவனை யுத்தம் பண்ண வைத்தது ஒரு அபிஷேகம், ஒரு ஆவி. கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பாதுகாவல் செய்வதற்காக சிம்சோனை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவன் மேல ஒரு ஆவியை ஊற்றினார். அந்த ஆவி யுத்தம் செய்கிற ஆவி. அந்த ஆவி அவன் மேல இறங்கின போது எவ்வளவு சங்கிலிகளை கட்டியிருந்தாலும் அது நெருப்பிலே பட்ட நூல் போல தெரித்து விழுந்ததுன்னு வேதம் சொல்லுது. மூவாயிரம் பேரை ஒரே ஆளா நின்று அடிச்சானா, அடித்து கொன்றான். அதெல்லாம் சிம்சோனுடைய சொந்த பலம் இல்லை. நம்ம நினைக்கிறோம் சிம்சோன் எவ்வளவு பெரிய ஹீரோ பாருங்க, மூவாயிரம் பேர் அடிச்சான்னு. அதே சிம்சோன் தான் மாவரைக்கிற காட்சியில பார்க்கிறோம். அபிஷேகம் உள்ள சிம்சோன் எதிரிகளை எதிர்த்தான். அபிஷேகம் இல்லாத சிம்சோன் அடிமையாக மாவரைத்து கொண்டிருந்தான். அப்ப அவனை செயல்பட வைத்தது யாருன்னா ஒரு ஆவி, ஒரு அபிஷேகம். அது கர்த்தரிடத்திலிருந்து புறப்படுகிற ஒரு ஆவி. அந்த ஆவி யுத்தம் செய்கிற ஆவி. அந்த நாட்கள்ல அது மாம்சத்தோட யுத்தம் பண்ணினது. கடைசி நாட்கள்ல இதே ஆவி மாம்சத்தோட யுத்தம் பண்ணுவதல்ல, அது ஆவிகளோட யுத்தம் பண்ண போகிறது. அதை குறித்து வேதம் சொல்லுகிறதை பாருங்கள். எபேசியர் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து சில வசனங்கள் சொல்லப்படுகிறது. கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளின் ஆவிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. அவர் சொல்றாரு, ஒரு காலத்துல இந்த அபிஷேகம் இறங்கின போது கர்த்தருடைய ஜனங்களை எதிர்த்த மாம்சத்தோட சண்டை போட்டது, மனிதர்களோட சண்டை போட்டது, எதிரிகளோட சண்டை போட்டது. இப்ப அதே அபிஷேகம் தான் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் சண்டை போட போறதில்ல. அதிகாரங்கள் பண்ணுகிற ஆவி, துரைத்தனங்கள் பண்ணுகிற ஆவி, வானமண்டலத்தின் பொல்லாத ஆவி, பிசாசின் சேனைகளோட யுத்தம் செய்ய போகிறது. எப்ப யுத்தம் செய்ய போகுது? அடுத்த வசனம் சொல்லுது, ஆகவே தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும், தீங்கு நாளிலே சகலத்தை நீங்கள் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும். அப்ப இந்த யுத்தம் எப்ப நடக்க போகுதுன்னா தீங்கு நாட்கள்ல நடக்க போகுதாம். கடைசி காலம் நம்ம சொல்றோமே, அதற்கு வேறொரு வார்த்தை இருக்கிறது.
கடைசி காலம் என்பது தீமைகள் நிறைந்த தீங்கு நாட்கள். ஆண்டவர் சொன்னாரு, உலக தோற்றம் முதற்கொண்டு இதுவரை நடந்திராத தீமை அந்த நாட்களிலே நடக்கும் என்று கடைசி காலத்தை பற்றி பேசியிருக்கிறார். அப்ப இந்த தீங்கு நாள்ல தான் ஒரு ஆவிகளோட மனிதர்கள் சண்டை போடுகிற ஒரு காலம் வருகிறது. வானமண்டலத்திலிருந்து ஆளுமை செய்கிற ஆவி, பூமியிலே அந்தகார லோகாதிபதிகளின் ஆவி, மனிதர்களுக்கு பின்னால் இருந்து கிரியை செய்கிற ஆவி, அதிகார வர்க்கத்துக்கு பின்னால் இருந்து கிரியை செய்கிற ஆவி. அந்த ஆவியோட யாரும் சண்டை போட்டதில்லை, மனிதர்களோட தான் நம்ம இதுவரைக்கும் சண்டை போட்டிருக்கிறோம். கர்த்தர் ஒரு காலம் வருகிறது. இந்த காலத்துல நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா யுத்தம் பண்ண போறீங்க. யாரோட? மனுஷனோட அல்ல, மாம்சத்தோட அல்ல, இரத்தத்தோட அல்ல. அதிகாரங்கள், துரைத்தனங்கள், அந்தகார லோகாதிபதிகள், வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகள், ஆகாயத்தின் அதிகார பிரபுக்கள், இவைகளோட உங்களுக்கு போராட்டம் உண்டு அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த அபிஷேகம் கடைசி நாள்ல வரும். அதான் சொல்றார். எப்ப எதிர்க்க போறீங்க? தீங்கு நாளிலே. தீங்கு நாள் என்று சொல்லப்படுகிற கடைசி நாள்ல இந்த அபிஷேகம் மனிதர்களுக்கு வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறது. எபேசியர் காலத்துல, எபேசியர் சபைக்கே அந்த நாட்கள்லயே அவர்கள் இந்த அபிஷேகத்தை சொல்லி ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. பவுல் போன்றவர்கள். அந்த அபிஷேகம் இறங்கி வரப்போது தீங்கு நாள்ல தான் அதனுடைய உக்கிரம், அதனுடைய வேகம், அதனுடைய கிரியை வெளிப்பட போகிறது. ஒரு கூட்டம் மனிதர்களை இந்த அபிஷேகம் நிரப்பி அவர்களை யுத்தம் செய்ய வைக்க போகிறது. அது நம்ம கையில இருக்கிற பல காரியங்களை யுத்த கருவிகளாக மாற்றுகிற ஒரு கலையை நம்ம பார்க்கிறோம். ஆச்சரியமா இருக்குது. அது என்ன செய்யுமா பாருங்க. சில ஆயுதங்களை பற்றி அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியம் என்னும் ஒரு கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், சமாதானம் என்னும் பாதரட்சை, பொல்லாங்கு நீயும் அக்னியஸ்திரங்களை அவித்து போடத்தக்கதாக விசுவாசம் என்னும் கேடகம். நமக்கு இப்போ விசுவாசம் தெரியும், சத்தியம் தெரியும், சமாதானம் தெரியும். இந்த சமாதானம் என்றால் என்னன்னு தெரியும், அது ஒரு குணம். சத்தியம்னா என்னன்னு தெரியும், உண்மை. அதுக்கப்புறம் மூணாவது பாருங்க, விசுவாசம்னா என்னன்னு தெரியும், ஒரு நம்பிக்கை. இதை மூணையும் எப்படி ஆயுதமாய் பயன்படுத்தணும் உங்களுக்கு தெரியுமா? சமாதானத்தை வச்சு எப்படி நம்ம ஜெயிக்கிறதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதை எப்படி ஒரு சண்டை கருவியாக உபயோகப்படுத்தணும் தெரியுமா? சொல்றாரே, சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள். நீதி எப்படி மார்க்கசம், அதை மார்க்கவசமாக பயன்படுத்தணும்னு உங்களுக்கு தெரியுமா? அதைத்தான் அந்த ஆவி உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இப்ப நம்ம சத்தியம் என்றால் ஏதோ சத்தியம் பண்றது, உண்மை பேசுவது நம்ம நினைக்கிறோம். பேசுற ஒரு உண்மையை எப்படி ஆயுதமாய் பயன்படுத்த முடியும்? அதை பட்டயம் என்றல்லவா சொல்லி இருக்கிறது. ரட்சணியம் என்னும் ஒரு தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். இப்ப இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அது வேறு விதமான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஆவியானவர் வந்த உடனே இது எல்லாவற்றையும் ஆயத்தமாய் பயன்படுத்துகிற, ஆயுதமாய் பயன்படுத்துகிற ஒரு யுத்த கலையை உங்களுக்கு கற்பிப்பார். சத்தியத்தை வச்சு எப்படி பிசாசை துரத்துறது, நீதியை வைத்து எப்படி உங்களை தற்காத்துக் கொள்வது, சமாதானத்தை வைத்து எப்படி நடப்பது, அக்னி அஸ்திரங்களை அவிக்கத்தக்கதாக விசுவாசத்தை எப்படி கேடகமாக பயன்படுத்துவது. இப்ப நமக்கு விசுவாசம்னா நம்பிக்கை, அவ்வளவுதான் தெரியும் நமக்கு. அதை எப்படி ஆயத்தமாய் பயன்படுத்துவது யார் சொல்லி தருவா? வேதம் சொல்லுது, அந்த அபிஷேகம் உங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கும். நீங்கள் கர்த்தரால் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் மெய்யானதாய் இருக்கிறது. அது உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுல கற்பித்ததுல நிலைத்து நிற்குங்கள் என்று வேதம் சொல்லுது. அப்ப முதல் அபிஷேகம் ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம். ரெண்டாவது அபிஷேகம் ஜெப அபிஷேகம். எல்லாரும் ஜெபம் பண்றாங்க, இப்ப இல்ல, இது இல்ல, இது எக்ஸ்ட்ரீமா ஜெபம் பண்ண வைக்கும், வேற மாதிரி இருக்கும். இப்ப எல்லாரும் நிறைய பேர் தீர்க்க தரிசனம் சொல்றாங்களே, இது இல்ல. இனி வருகிற தீர்க்க தரிசன ஆவி ராஜ்யங்களை குறித்தும் ராஜாக்களை குறித்தும் மேலான தீர்க்க தரிசனங்களை வெளிப்பட வைக்கும். அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய ஒரு அபிஷேகம். அதே மாதிரி மூணாவது அபிஷேகம் பாருங்க, யுத்த அபிஷேகம். இப்ப நாமளா சும்மா வந்து வரிந்து கட்டி கொண்டு சாத்தானை கட்டுகிறேன், சாத்தானை துரத்துகிறேன் நம்ம சொல்றோம். பாருங்க, கையை நீட்டி நம்ம துரத்துறோம். சிலர் வந்து தரிசனத்துல சொல்லுவாங்க சாத்தானை வெட்டிட்டேன்னு சொல்ல, சாத்தான் செத்துட்டானா? இல்லை, அவன் அங்கே தானே இருக்கிறான். ஏன்னா அந்த யுத்த அபிஷேகம் இன்னும் இறங்கி வரல. நீங்கள் செய்ய போகிற முழுமையான யுத்தம் இனிமேல் தான் வரப்போகிறது. இனிமே தான் ஒலிவ மரம் தன்னுடைய கிளையை சாய்க்க போகிறது. இனிமேல் தான் அந்த கர்த்தர் வைத்திருக்கிற ஏழு முகங்கள் கொண்ட குத்து விளக்குல நெருப்பு ஏற்றப்பட போகிறது. இனிமேல் தான் கதவுகளும் சாளரங்களும் திறந்து வைக்கப்பட போகின்றன. அதை நீங்க உங்களுடைய கையில் எடுத்துக்கொண்டு தேசம் முழுவதிலும் அனுப்பப்படுகிற ஆவியை கொண்டு போகிற ஒரு வேலையை செய்ய போறீங்க. இதுக்கு தான் அந்த வருஷத்துக்கு நம்ம ஆயத்தப்படுறோம்.